Twenty twenty six ஆண்டவரோட பெரிதான கிருபையால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புதிய ஆண்டுக்குள்ள நாம கால் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, நம்மளோட வாழ்க்கை என்னவா மாறப்போகுது, என்னென்ன நடக்க போகுது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பல யோசனைகள், பல சிந்தனைக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மென்டாலிட்டியோட நம்ம ஒரு புதிய ஆண்டுக்குள்ள இப்போ பிரவேசித்திருக்கிறோம். இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது, என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது? ஒரு சிலர் இந்த போர்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாமில் இருக்கிறவங்களாம் இந்த வருஷம் நான் என்ன ஆக போகிறேன், இந்த ஸ்கூல் முடிச்சுட்டு அடுத்து என்ன போக போகிறேன், காலேஜ் முடிச்சுட்டு நான் அடுத்து எந்த வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரியங்களை யோசிச்சுக்கிட்டு ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோட ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசித்திருப்போம். வருஷ வருஷம் ரெசல்யூஷன்ஸ் எடுப்போம், செய்யணும்னு நினைப்போம், செய்ய மாட்டோம். ஆனால் இந்த வருஷம் எப்பவும் போல் நம்ம வாக்கு தத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவங்க அப்படின்றத விட புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிந்தித்து பார்ப்போமே. வருஷம் வருஷம் நாம் ஒரு பிளான் வச்சுருப்போம், இந்த பிளான் படி செய்யணும், இப்படி போகணும், இதை இதை இப்போ செய்யணும், இதை நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ரெசல்யூஷன் எல்லாம் எடுப்போம். இந்த வருஷம் ஆண்டவரோட பாதப்படியில் நம்ம உட்காந்து, ஆண்டவரே நான் முழுசாக உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன், நீர் என்னை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி அவர் கையில் ஃபுல்லாக சரண்டராக ஒப்பு கொடுத்துருவோம். நம்மளுடைய திட்டங்களை அல்ல, அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதன்படி நம்ம போக ஒப்பு கொடுத்தோம்னு சொன்னா அவர் நம்மளை செவ்வையான பாதையில வழி நடத்த வல்லமையுள்ள ஒரு தேவனா அவர் இருக்கிறாரு. ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுப்போமே, நம்மளுடைய பலத்தினால அல்ல, நம்மளுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆனால் அவருடைய ஆவியினால எல்லாமே ஆகுன்றதை நாம மறந்துடவே கூடாது. வேதம் சொல்லுது, அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர், அதன் அதன் காலத்திலே யாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர்னு Bible தெல்ல தெளிவா சொல்லுது. அவர் கையில நம்ம இந்த வருஷத்துல நம்ம ஒப்பு கொடுத்தோம்னு சொன்னா அவரு கரெக்டான நேரத்துல கரெக்டான வழியில நாம் அவர் நம்மளை வழி நடத்துவாரு. அவர் கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா காத்து இருக்குதோ இல்லையோ, மழை இருக்குதோ இல்லையோ, ஆனா நம்மளுடைய பள்ளத்தாக்குல தண்ணீர் கட்டாயம் நிரம்பும். நமக்கு எதிராக செங்கடலே வந்தாலும் அதை ரெண்டா பிளந்து அதை கடந்து செல்ல அவர் நமக்கு உதவி செய்வார். அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்னா பிரச்சனையே வராதா? கரெக்டான நேரான பாதையிலே போவோமா? செம்மையான பாதையிலே போதுமா? பிரச்சனையே வந்தாலும், அக்கினி ஆறுகள் எது வந்தாலும் அவர் நம்ம கூட இருந்து அதை கடக்க நமக்கு உதவி செய்வார். எவ்வித பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், நீங்க எந்த எதிர்பார்ப்புகளோட வேணாலும் இருக்கலாம், ஒன்னே ஒன்று செய்வோம், அவரோட கரத்துல இந்த ஆண்டையும் நாம ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுத்தோம்னு சொன்னா இத்தனை ஆண்டுகள் நம்மை காத்தவர் இந்த ஆண்டிலும் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறாரு. இந்த வருஷமும் கர்த்தர் நம்மளை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். இந்த வருஷம் முழுவதும் நம்மை பராமரித்து புதிய வாழ்வுக்குள்ளாக ஒரு புதிய நன்மைகளினால இந்த ஆண்டை அவர் நமக்கு நிரப்ப செய்ய வல்லவரா இருக்கிறாரு. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எண்ணுக்கடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதரே.
எண்ணுக்கடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதரே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.